Sparkline Business Solutions presents the Corporate Quiz League 2025. So hurry up and register, and I'll see you there.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இண்டஸ்ட்ரியில் வந்து சின்னவர்னு நம்ம எம்ஜிஆரை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சின்னவர்னு சொன்னது சித்தப்பாவை தான். பெரியவர் சின்னவர்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு புது வண்டி வாங்கினா வண்டி ரொம்ப இஷ்டம், ஃபாரின் கார் கொண்டாந்து கொடுத்துருவா. அப்படி வண்டி வாங்கிட்டு வந்தாலும் எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பீச்சுக்கு அதெல்லாம் கூப்பிட்டு போவார், பிலாவில் கூப்பிட்டு போவார், புகாரி கூப்பிட்டு போவார். அந்த மாதிரி தான் அவருக்கு, அதுதான் அவருக்கு சந்தோஷமாக இருப்பார். நான் ஒளிப்பதிவாளராக முத முதல்ல காட்டுப்பட்டி சத்திரன்ற ஒரு சீரியல் பண்ணும்போது அதுக்கு டைரக்டராக எங்கள் அப்பா இருந்தார். அப்போ தான் எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு இன்ட்ராக்ஷனே ஆரம்பிச்சுது. அவர் படம்ல முதல்ல நான் ஆக்ட் பண்ண அத்தைமடி மத்தியடி ஆக்ட் பண்ணேன். அதில் ஒரு டைரக்டர் நடிக்கிறார். அப்போ தான் எனக்கும் அவருக்கும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாக எடுத்துக்கிட்டால் சித்தப்பா சித்தி தான். அப்பாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பயந்துக்கிட்டே தான் இருப்போம்.
இந்த கற்பகம் படத்தில் அச்சுதன் என்றவர் நிறைய பெண்களை அழைத்து வந்தார். எதுவுமே அவருக்கு அந்த கற்பகம் என்ற கேரக்டர் இறுதி நேரத்தில் இப்போ ஒன்று கூட்டு வந்திருக்குன்னு கோவத்தில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். எடுத்துன்னு வந்த அந்த தெய்வ நாயகின்றவங்க எத்தனை ஒன்று என் கற்பகமே வந்துட்டான். அந்த அம்மா மிஸ்ஸஸ் KR Vijaya படம் முழுக்க இப்படி இருக்கும் சோகமாக. அப்போது ஐயா டைரக்டர் சொன்னார், ரங்காராவை போடலான்னு. இத்தனை சோதனைகள் வேதனைகளுக்கு பிறகு தான் அந்த கற்பகம் சக்சஸ்.
அவர் சொன்னது பாலையா அவர் சொன்னார். அப்பா வந்து ரங்கராவ் தான் அந்த கேரக்டர்னாரு. ரெண்டாவது ப்ரொடியூசர் வந்து ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தினால அந்த படம் நின்று போச்சு. இது இந்த ஒரு விஷயமும் அப்படியே இருந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளே சொந்தமாக அந்த படத்தை எடுத்தோம். ஃபஸ்ட் டே ஷூட்டிங்க்கு எல்லாம் வந்திருக்காங்க. ட்ராலி ஷாட்டுக்கு சொல்கிறாங்க. ட்ராலி ஷாட்டில் அப்படியே பார்த்தா அப்படியே நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஷாட்லேயே வந்து இளையராஜா வந்து மியூசிக் போட்டான்னா வந்து அவர் பாரதி அப்படி நிறைய பேர் பண்ணாங்க. அப்பா வந்து வசனங்கள்லேயே இருக்கும். ஆனால் அந்த வசனத்துக்கு தோந்தாப்புல பண்ணி கொடுத்தாரு. அந்த மாதிரி தான் பார்த்தால் பசுக்கு பண்ணார். பண்ணி கொடுத்து அதில் வந்து 3 நாளில் பிஸியாக இருக்கும்போது ரீ ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாரு. அதில் என்ன ஒரு விசேஷம்னா, ராமராஜன் ஹீரோ, இளையராஜா மியூசிக், ராமராஜனுக்கு பாட்டு கிடையாது. அடுத்த படம் அவரை கேட்கும்போது ஐயோ வேணாம் எனக்கு கேசி. ஏன்னா அவர் வந்து அப்போ தான் தானு வந்தார். ஏன் கையில் வெண்ணையை வச்சுட்டு வெளியில் அலையிறீங்க, என்ன விஷயம்னு. இல்லை உங்கள் பையன் இருக்கான் பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கான், அவனையே ஹீரோவை நீங்கள் போடக்கூடாது. அந்த படம் பூஜை அப்போது பாரதி ராஜா பேசும்போது இந்த பையனை இவர் அறிமுகப்படுத்தினா நான் அறிமுகப்படுத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் மறந்துட்டார். அவர் வந்து எத்தனை பேர் பண்ணாங்களோ அது கதையில் கான்சன்ட்ரேட் பண்ணாரா இல்லையா, டோட்டலாக வந்து அது இதாகிடுச்சு. படமும் சரியாக போகல. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வருஷம் கழித்து மலையாள படம் 2 பண்ணேன். அதுக்கப்புறம் சீரியலில் வந்து பண்ணி ஆரம்பித்து அப்படி வந்தேன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரம். இந்தியா கிளிப்ஸ் நேயர்களுக்கு இன்று ஒரு அற்புதமான நடிகர், ஒளிப்பதிவாளர், ஒரு மாபெரும் சாதனையாளரின் மகன். மக்கள் திலகம் என்றால் அது எம்ஜிஆர், நடிகர் திலகம் என்றால் சிவாஜி கணேசன், திரை இசை திலகம் என்றால் KV Mahadevan. இயக்குனரில் யாரும் திலகம் இல்லை, ஆனால் ஒரே திலகம், இயக்குனர் திலகம் அமரர் KS Gopalakrishnan. அவருடைய திருமகன் ஸ்ரீமான் ksg venkatesh. ஏற்கனவே நான் சொல்லியபடி அருமையான நடிகர், அருமையான ஒளிப்பதிவாளர். இன்றும் அவர் நடித்து கொண்டிருக்கிறார். வாழ்க வளமுடன் வெங்கடேஷ்.
வாழ்க வளமுடன்.
முதல்ல எடுத்துக்கோ, உங்களுடைய ஃபேமிலி எப்படி, நீங்கள் எப்படி ஒரு தந்தையாக அவரை பார்க்கிறீர்கள்? உங்களுடைய சகோதரர்களை பற்றி எனக்கு தெரியும். உங்கள் சித்தப்பா அமரர், அவரை பற்றி நல்லா தெரியும் எனக்கு. அவர் தான் ரொம்ப கீழே ரூம் இருக்கும்.
KS Sabarinathan.
சபரிங்கிற பேரே ஒரு விஷயம். ஏன்னா அவர் சித்ரா ப்ரொடக்ஷன் GN Chetty ரோடில் இருக்கும்போதுலேருந்தே எனக்கு தெரியும். நான் ரொம்ப சின்ன வயசு அப்போ, 16 வயசு.
இண்டஸ்ட்ரியில் வந்து சின்னவர்னு நம்ம எம்ஜிஆரை சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது சின்னவர்னு சொன்னது சித்தப்பாவை தான். பெரியவர் சின்னவர்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்க. அதே மாதிரி எப்படி நடிகர் திரு சிவாஜி அவர்களுக்கு திரு சண்முகன் அவர்கள் உறுதுணையாக இருந்து எல்லா விஷயத்திலையும், நிர்வாகத்திலையும், பொருளாதாரத்திலையும், ஃபேமிலியோட எல்லாமே பார்த்துட்டு இருந்தார். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்து நான் பிறந்தது, நான் வந்து 1957 பிறந்தேன். அந்த பீரியட்லேருந்தே அவர் பிஸி, அப்போ தான் பிஸியாக ஆரம்பித்தார். ஸோ அவருக்கு நேரம் இல்லை, அந்த அளவுக்கு அவர் பிஸியாக இருந்தார். எங்களை வளர்த்தது எல்லாமே எங்கள் சித்தியும் சித்தப்பாவும் தான். ஸோ அப்பாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு ரொம்ப அப்பாவுக்கு இப்போ ஏற்றாப்புல நிற்க மாட்டோம் எந்த அளவுக்கு. நாங்கள் ஒரு அவர் என்னென்னா ஏதாவது ஒரு புது வண்டி வாங்கினா வண்டி ரொம்ப இஷ்டம். அப்போ குண்டு புள்ளைன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ வள்ளுவர் கோட்டத்தில் இருந்தார். அப்போ ஃபாரின் கார் கொண்டாந்து கொடுத்துருவா. அப்படி வண்டி வாங்கிட்டு வந்தாங்கன்னா எங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் பீச்சுக்கு அதெல்லாம் கூப்பிட்டு போவார், பிலாவில் கூப்பிட்டு போவார், அப்போ மாதிரி கூப்பிட்டு போவார். அந்த மாதிரி தான் அவருக்கு. அதுதான் அவருக்கு சந்தோஷமாக இருப்பார். பட்டபடி எங்களுக்கு வந்து அவர்கிட்ட இன்ட்ராக்ஷன் எதுவாக இருந்தாலும் எங்கள் சித்திகிட்ட கேட்போம். எங்களை டாக்டர் கூப்பிட்டு போவார். சித்தி தான் எல்லாமே. அம்மா இருப்பாங்க, பட் இருந்தாலும் நாங்கள் 6 பேர், நான் தான் மூத்தவன். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் வந்து, ஏன்னா இன்னும் சொல்லப்போனால் அவருக்கே தெரியாது நாங்கள் என்ன படிக்கிறோன்னு கூட அவருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவர் பிஸியாக இருந்தார். அவரோட அவரோட இன்ட்ராக்ஷன் எனக்கு ஏற்பட்டதே வந்து நான் ஒளிப்பதிவாளராக முத முதல்ல காட்டுப்பட்டி சத்திரன்ற ஒரு சீரியல் பண்ணும்போது அதுக்கு டைரக்டராக எங்கள் அப்பா இருந்தார். அப்போ தான் எனக்கும் அவருக்கும் வந்து ஒரு இன்ட்ராக்ஷனே ஆரம்பிச்சுது. ஸோ அந்த விஷயத்தில் அவரும் அதுக்கு குருவாக இருந்தாருன்னு சொல்லலாம். நான் ஒளிப்பதிவாளராக இருந்தால் கூட அவர், ஏன்னா அவர் டைரக்டராக இருக்கும்போது அவர் இப்படி வைக்கணும், கேமரா இங்கே வைக்கணும், இப்படி வைக்கணும், ஆங்கிள் வைக்கணும், இதெல்லாம் பண்ணணுன்றது சொன்னார். ஸோ அப்படி தான் எனக்கும் அவருக்கும் ஒரு அதை வந்து அப்பா பிள்ளைன்றதை விட அவர் ஒரு டேரக்டர், நான் ஒளிப்பதிவாளர்ன்றது தான் அதிகமாக இருந்தது. அதே மாதிரி அவர் படத்தில் முதல்ல நான் ஆக்ட் பண்ண அத்தைமடி மெத்தையடி ஆக்ட் பண்ணேன், அதில் அவர் ஒரு டேரக்டர் நடிக்கிறார். அப்போ தான் எனக்கும் அவருக்கும் மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலியாக எடுத்துக்கிட்டால் சித்தப்பா சித்தி தான். அப்பாவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பயந்துக்கிட்டே தான் இருப்போம்.
இந்த கற்பகம் படத்தில் அச்சுதன் என்றவர் நிறைய பெண்களை அழைத்து வந்தார். எதுவுமே அவருக்கு அந்த கற்பகம் என்ற கேரக்டர் உயிராக நின்று போச்சு மனசில், அந்த ஃபிகர் நின்று போச்சு. இதுதான் ஒரு அம்பாளை பார்த்த உடனே இப்படி தான்ன்ற மாதிரி. இறுதி நேரத்தில் இப்போ ஒன்று கூட்டு வந்திருக்குன்னு கோவத்தில் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். இல்லைண்ணா இந்த பொண்ணை பாருங்கள், இந்த பொண்ணை பாருங்கள், எடுத்துன்னு வந்து அந்த தெய்வ நாயகின்றவங்க எத்தனை ஒன்று என் கற்பகமே வந்துட்டான் அப்படின்னு குச்சார். இப்போ அந்த கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா மிஸ்ஸஸ் KR Vijaya புதுசு, ஜெமினி மாமா ஹீரோ, அந்த பக்கம் டாப் போஸ்ட் ஆர்டிஸ்ட் நடிகர் தலைவர். இந்த ரெண்டு கேரக்டர் ஒரு புதுசை வச்சுக்கிட்டே எண்டு வரைக்கும் மிரட்டியிருக்கார் அந்த படத்தில். ஒன்று ஷக்கீலா, பேபி ஷக்கீலா புதுசு. ஒரு ஷார்ட்டில் சஜஷனில் இருப்பார் ஹீரோ மிஸ்டர் ஜெமினி கணேசன், குழந்தைய வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருப்பார். அவர் ஏதோ சொல்லுவார். அழுதுகிட்டு இருந்த ஜெமினி கணேசன் அப்படி திரும்பினார், ஃப்ரேமில் வந்தார். ஃபுல் ஃப்ரேம் ஷார்ட்ஸ், அந்த அந்த டைலாக் முடிஞ்சு போச்சு. படம் முழுக்க இப்படி இருக்கும் சோகமாக. அப்போது ஐயா டைரக்டர் சொன்னார், ரங்காராவை போடலான்னு. ஐயா மறுப்பு தெரிவிப்பார். அவர் ஒரு குறிப்பிட்ட ஒரு மனிதரை சொல்லி அவரை போடலாம், இல்லை ரங்காராவ் வந்தால் தான் படம் அப்படின்னு வந்துட்டார். இத்தனை சோதனைகள் வேதனைகளுக்கு பிறகு தான் அந்த கற்பகம் சக்சஸ்.
அவர் சொன்னது பாலையா அவர் சொன்னார். அப்பா வந்து ரங்கராவ் தான் அந்த கேரக்டர்னாரு. ரெண்டாவது ஏதோ ஒரு நாள் ஷூட் பண்ணிக்கலாம், பட் அந்த ப்ரொடியூசர் வந்து ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தினால அந்த படம் நின்று போச்சு. இது இந்த ஒரு விஷயமும் அப்படியே இருந்து போச்சு. அதுக்கப்புறம் தான் நம்மளே சொந்தமாக அந்த படத்தை எடுத்தோம்.
அவர் இயக்கியிருக்கிறார், நீங்கள் ஒளிப்பதிவாக இருக்கணும். உங்களுக்குள்ளே அந்த சஜஷன், அதாவது நீங்கள் கேமரா கோணம் வைப்பீங்க, அவர் என்ன சொல்லி தந்தார், அதை நீங்கள் மாறுதலாக ஏதாவது சொல்லியிருக்கீங்களா?
ஏன்னா இப்போ திரு MS Perumal இருந்தார். அவர் வந்து அவர் தான் அவரோட கதை தான். அதை வந்து சுக்கி சுப்பிரமணியம் காட்டுப்பட்டி காப்புக்கட்டி சத்திரம்னு சொல்லிட்டு ரேடியோ நாடகம் திரு மனோரமா அவர்களும் நாகேஸ்வரனும் பண்ணி அவர் பெரிய ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. அதை வந்து காட்டுப்பட்டி சத்திரம்னு சொல்லிட்டு மாற்றி இங்கே வந்து நம்ம கொடுத்தோம். தூர்தர்ஷனில் கொடுத்தோம். ஓகே பண்ணிட்டாங்க. MS Perumal தான் இருந்தார். ஏன்னா அவரோட பையன் தானே அவர் சேர்ந்தார்.
அப்போது ஏன்னா அவர் என்ன வந்து இன்னும் சொல்லப்போனால் எனக்கு வந்து KSG Venkatesan பேரை வச்சது MS Perumal தான். ஏன்னா எனக்கு ஜி வெங்கடேஷ், கோபாலகிருஷ்ணன் வெங்கடேஷ் தான் இருந்தது எனக்கு இருந்தது. அப்போ அவர் என்ன சொன்னார், இல்லை அப்பாவோட பேர் இருந்தால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு, KSGன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா வெங்கடேஷ்னு சொல்லிட்டு தெலுங்கில் நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, வெங்கடேஷ் இருக்காங்க, அது KSG வெங்கடேஷ்னா ஒரு அது தெரியும் அப்படின்னு சொன்னு அவர் தான் வச்சார். அப்போது நான் நிறையா அந்த கல்யாணங்கள் அது அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நிறைய நான் வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருந்தேன், வீடியோ பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ அவர் சார் நீங்களே ஒளிப்பதிவு பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே நான் ஒன்று சொன்னேன், இதில் வந்து எனக்கு அவ்வளோ ட்ரைனிங் கிடையாது, பட் நல்லா எடுப்பேன், பட் லைட்டிங்லாம் எனக்கு வந்து கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கணும்னா. அப்போது எங்கள் ஸ்டுடியோவில் ஜம்புன்னு இருந்தார், எங்கள் அப்பா படங்கள்லாம் கூட ஒர்க் பண்ணியிருக்கிறார். அவரை வந்து நீங்கள் அசிஸ்டண்ட்டாக வச்சுக்கிட்டு ஸ்லிம்மாக இருப்பார் வச்சுக்கோங்க பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ணார்.
ஜம்மு ஸ்லிம்மாக இருப்பார், லைட் நிறைய விழுந்து
அப்போ நான் என்னோடய ஃப்ரெண்டு இப்போ ஹரிஷ் கல்யாண்னு இப்போ ஃபேமஸாக இருக்கார், அவரோட அப்பா வந்து கல்யாண், நானும் அவனும் கிளாஸ்மேட்டு, மெட்ராஸ் கிருஷ்ணன் காலேஜ் ஸ்கூல்.
பழைய கல்யாணம்
அப்புறம் கல்யாணம். அப்புறம் வந்து மகாராஜன், அவர் TKS கோவிந்தனோட சன்னு, அவர் TKSல காஸ்டியூமாக இருந்தார், அவரோட சன்னு.
பையன்.
ஸோ நாங்கள் அப்புறம் வந்து இன்னொருத்தர் வந்து திரு சசின் சேகர்னு சொல்லிட்டு அவங்க 4 பேரும் சேர்ந்து தான் நாங்கள் பார்ட்னர்ஷிப்பாக அந்த அது எடுத்தோம். அப்போ என்னென்னா திருக்கச்சூரில் அவரோட ஃபேக்ட்ரி இருந்தது, சசின் சேகரோட ஃபேக்ட்ரி. அதனால் அவர் தான் திருக்கச்சூர் சொன்னார். ஏன்னா அந்த கதையே வந்து ஒரு இளநீ விற்கிற ஒரு ஆமாம், அவங்க அவங்க சந்திக்கிற அந்த இடத்துல பஸ்ஸு வரும், அங்கே ஒரு ஹோட்டல் இருக்கும், ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும், அந்த ஒரு சின்ன ஒரு ஜங்ஷன் மாதிரி. அப்போ வந்து நுக்கடுன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து, பட் நம்ம இது வந்து முதல்ல நாடகத்தில் வந்துன்னா அது அப்படி தான் வந்து ஆரம்பிக்கும். அதில் வந்து போகிற பேசஞ்சருக்கு நடக்கிற ஒவ்வொரு கதைக்கும் இந்த அம்மா சால்வேஷன் பண்ணுற மாதிரி தான் வரும். அப்படி எடுத்தது. ஃபஸ்ட்டு ஷார்ட்டு என்ன ஆச்சுன்னா, ட்ராலி வச்சுட்டு ட்ராலியோட ஷார்ட்டாக இவங்களோட இன்ட்ரடக்ஷனு என்னென்னா, அதுக்கு முந்தின நாள் நாங்கள் எல்லாம் வந்து ஒன்றா ஒர்க், ஏன்னா நான் ப்ரொடியூசராகவும் இருந்து இந்த இதில் ஒர்க் பண்ணிட்டு செட்டுக்கிட்டெல்லாம் போட்டு சித்தப்பா தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். அங்கே செட்டு போடுறதுக்கெல்லாம் ஸ்டுடியோலேருந்து ஆளுங்களை கூப்பிட்டு வந்து செட்டெலாம் போட்டு போனாங்க. தூக்கமே இல்லை, ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்தோம். அப்போது என்னோடய குழந்த சீனு பிறந்த டைம் அப்போது 1985 அவன் பிறந்தான். அவன் கை குழந்தையாக இருக்கான். எல்லாம் வந்து ஃபஸ்ட் டே ஷூட்டிங்க்கு எல்லாம் வந்திருக்காங்க. ட்ராலி ஷாட்டுக்கு சொல்கிறாங்க. ட்ராலி ஷாட்டில் அப்படியே பார்த்தா அப்படியே நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன். ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஷாட்லேயே வந்து கீழே விழுந்து அப்பா வந்து ஆக்சுவலாக பார்த்தா இதுக்கு வந்து தலை இது கேமரா ஆன் பண்ணுறதுக்கு தான் வந்தார். MS Perumal தான் இருந்தார். அவர் வந்து சரி அவர் பேர் வரலைனாலும் அவர் வந்து டைரக்ட் பண்ணுறது தான் இருந்தார்.
பார்த்து அப்படியே கீழே இவர் என்ன நடித்தாரோ தெரியல, டக்குன்னு அவருக்கு ஒரு அவர் தெரியுமா ஒரு திடீர்னு ஒரு இது வரும்னு, ஏய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணு பண்ணு ட்ராலி ஷர்ட்டு இப்படி பண்ணும் இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவர் போட்ட சத்தத்தில் திருப்பி எந்திரிச்சு உட்காந்தாச்சு. தண்ணிக்கிட்டே குடித்தோன்னா அந்த ஷாட்டை எடுத்து முடித்தாங்க. சீன் முடிஞ்சுது. அப்போ மனோரமா ஆச்சி சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் தான் வந்து இதுக்கு வந்து கேமரா ஆன் பண்ணுறதுக்காக வந்தீங்க, உங்கள் பையன் தான் கேமரா ஃபஸ்ட் டைம் பண்ணுறான், ஏன் நீங்களே இருந்து கூட இருந்து முடிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னா, அப்போ அவர் சொன்னார், இல்லை எனக்கு சரி. அப்புறம் என்ன சரி எம்எஸ் பெருமாளும் கேட்டார், நீங்கள் இருந்தால் எங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னா. அப்போ அந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் தூர்தர்ஷனில் டெலிகாஸ்ட் ஆச்சு. என் பேர் தான் டைரக்ஷனுன்னு வரும், கேமராமேன் டைரக்ஷன் ப்ரொடியூசரும் வரும். ஆனால் வந்து தயாரிப்பு இது டைரக்ஷன் மேற்பார்வை திரு KS Gopalakrishnan சொல்லிட்டு வரும். அதுலேயும் சித்தப்பா பேர் தான் வரும், தயாரிப்பு மேற்பார்வை. ஏன்னா அப்பா படங்களில் பண்ண மாதிரி இப்போ தான் அப்படி தான் வந்து ஆரம்பித்து அதில் தான் ஒவ்வொரு விஷயமா எனக்கு சொல்லி கொடுத்தார். கேமரா வைக்கும்போது அந்த ஒரு ஊர் எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது எந்த இடத்துல ஆங்கிளை வச்சு அந்த ஊர் எப்படி, அது ஏன்னா கோலம் அது இதெல்லாம்ன்ற மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ரெண்டாவது அப்போது வந்து பார்த்திங்கன்னா மினி புருட்டும் ரிஃப்ளெக்டரும் தான் இருந்த பீரியட். அப்போது நான் ஷூட் பண்ணது வந்து இக்காகாமி கேமரா. அதுக்கு வந்து நிறையா வந்து இதை இப்போ சோனியில் ஷூட் பண்ணுறாங்க, இப்போ வந்து நிறையா வந்திருக்கு, சிசிடி வந்தாச்சு. அப்போ வந்து வந்து இது கூட வரல, ஹை பேண்டும் வரல, லோ பேண்டில் தான் ஷூட் பண்ணோம். ஆனால் நிறையா வந்து லைட்டிங் தேவைப்படும். ஆனால் பிரமாதமாக இருக்கும், கலரை பொறுத்த வரைக்கும் பிரமாதமாக இருக்கும் அது. அப்போது ரிஃப்ளெக்டரை வச்சு தான் ஷூட் பண்ணோம். அப்போது சம்மர் டைம் வேறு, ஒரு கண்டினியூஸாக ஷூட் பண்ணுறோம் அந்த திருக்கச்சூரில். அப்போது மனோரமா ஆச்சு கூட ரிஃப்ளெக்டர் அவங்களுக்கு தான் பழக்கம், அந்த காலத்துலேருந்து தான் ரிஃப்ளெக்டர் பார்த்து பழக்கம். அவங்க டைலாக் அப்பா சொல்லி கொடுப்பாரு, ஒரு நிமிஷம் ரெண்டு வாரம் தனியாக போய் பேசுவாங்க, போய் ஒரே டேக்கில் முடிச்சிருவாங்க. ஸோ எனக்கு வந்து அந்த அப்போ எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது இந்த ஒளிப்பதிவாளராக இருக்கும்போது. இந்த மாதிரி இப்படி இருந்தது. அதுக்கப்புறம் படிப்படியாக நான் பண்ணும்போது அப்புறம் வந்து மினி ப்ரூட் வந்தது, அதுக்கப்புறம் வந்து ஹெச்எம்ஐ வந்துச்சு, ஹெச்எம்ஐ லைட்ஸ் வச்சு தான் அவங்க ஷூட் பண்ணாங்க. அப்படி இப்படி ஒவ்வொரு விஷயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அப்பா எனக்கு சொல்லி கொடுத்ததில் எனக்கு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
இப்போ இயக்குனர் சிகரம் அமர் KSG உங்களை நடிகனாக வளர்க்க வேண்டும் என்று நினைத்தாரா, ஒளிப்பதிவாளராக வளர்க்க வேண்டும் என்று நினைத்தாரா, அல்லது மற்ற வேலைகளுக்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தாரா?
இது அருமையான கேள்வி நீங்கள் கேட்டீங்க.
நான் வந்து ஒளிப்பதிவாளராக வந்து நானாக உருவானது தான். எல்லாமே எனக்கு ஆக்சிடெண்ட்டாக நடந்த மேட்டர் தான். அதுக்கப்புறம் நாங்கள் நிறுவனம் வச்சுருந்தோம், அருணோதயா விஷன்ற நிறுவனம் வச்சுருந்தோம். அதுக்கு வந்து காமதார் நகரில் நாங்கள் ஆஃபீஸ்லாம் போட்டு நாங்கள் அதே தான் அது அந்த இடத்துல வந்து ஆமாம், நாங்கள் எல்லாம் இருந்தோம்.
இந்த கோடம்பாக்கத்தில் ஒரு ஸ்டுடியோ, கல்யாணம் நீங்கள் எல்லாம் இருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய சமாச்சாரம். உங்கள் ஸ்டுடியோவுக்கு வந்த ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த்னு பேர்.
ஸ்ரீகாந்த்.
நான் டைரக்ட் பண்ணுறேன்,
நான் அதுக்கு நான் தான் ஒளிப்பதிவு பண்ணேன்.
நீ தான் ஒழிப்பது. அது all the way for four.
All the way for ஃபோர்னு
Babu director பாம்பேலேருந்து, நான் ஐஸ்டன் டைரக்டரு.
ஹன்சா விஷன் தான் அவங்க தான் பண்ணது இது.
அன்சா விஷனு. எனக்கு கிரிக்கெட்டே தெரியாது. உங்கள் பக்கத்தில் வந்து எடிட் பண்ணுறேன். ஸ்ரீகாந்த் இந்த பால் எங்கே போகும், ஏன் தெரியாதவனை கொண்டாந்து வச்சுட்டு அவன் பாபு போயிட்டானேன்ற ஒரு பெரிய விஷயம். அங்கே தான் all the way for four Hansa vision ஸ்ரீகாந்த் கிரிக்கெட்னு பண்ணோம்.
ஆமாம் ஆமாம்.
அந்த இருந்தது.
அப்போது என்னென்னா எனக்கு கிரிக்கெட்டு என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வைத்திய மகேந்திரன்ட்ட தான் நான் டிக்கெட்லாம் கேட்பேன் இந்த மேட்செல்லாம் பார்க்கும்போது. அப்போது ஃபஸ்ட்டு டைமு அந்த மாதிரி, ஏன்னா நான் ஏற்கனவே இந்த காட்டுப்பட்டி சத்திரம் பண்ணதுனால அவங்க இப்போ அவங்க வந்து நீங்களே பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. திரு ஸ்ரீகாந்த் அப்போ தான் நான் மீட் பண்ணுறேன். அப்போ அவர் ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு அவர் வந்து அந்த காலேஜ் கிண்டியில் இன்ஜினியரிங் காலேஜ் அங்கே இருந்ததில் அங்கே அந்த காலத்தை அதை எடுக்க சொன்னாங்க. அவர் பேசினார். அவர் தான் தெரியுமே எப்படி கமெண்ட்ரியில் பேசுகிறோம் அதே மாதிரி தான் நம்மகிட்டையும் பேசுகிறார். ஒரு ஒரு இலக்கணமே கிடையாது, அது பாட்டுக்கு டக்கு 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 டக்குன்னு பேசுகிறார். எனக்கு ரொம்ப பிடிச்சது அவரோட பேட்டி எடுத்தோம். ஏன்னா இதெல்லாம் ஸ்டுடியோவில் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் நேராகவே ஷூட் பண்ணோம். ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து கிளிப்பிங்ஸை வந்து வாங்கி அவர் சொன்ன ஒவ்வொரு விஷயங்களும், அவர் அடித்த செஞ்சுரி, வேர்ல்டு கப்பில் ஆனது, அது இது எல்லா விஷயங்களும் வந்து ஒரு ஒரு விஷயமாக அவர் வந்து சொன்னார். அதை அவங்க கட்டிங் பண்ணி பண்ணாங்க. எனக்கு ஒரு ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து, ஏன்னா நம்ம ஃபிக்ஷனில் வந்து பண்ணவங்க திடீர்னு ஒரு டாக்குமெண்ட்ரி மேட்டருக்கு எனக்கு அது அமைஞ்சுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியும், காமராஜை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணோம். அது நான் தான் கேமரா ஒர்க் பண்ணேன். இங்கே இருந்தீங்க, எல்லாம் பண்ணோம் அது. ஸோ 2 டாக்குமெண்ட்ரி நான் பண்ணேன். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சீரியல்ஸ் தான் பண்ணுவோம். இப்போ
ஸ்ரீகாந்த்னு எனக்கு மிஸ்டர் ஸ்ரீகாந்த் ஞாபகம் வந்து, அருட்செல்வர் வீட்டு மாடியில் குடியிருக்கேன். பாம்பேலேருந்து பாபு வந்தார். எனக்கு ஸ்ரீகவி வேணும், நான் விட்டுட்டு போவேன்னார். நான் மேலேருந்து இறங்குறேன். மிஸ்டர் ஸ்ரீகாந்த் சுற்றி ஒரு 10-20 பேர், அவங்க இவங்க பெரிய பெரிய ஆள்லாம். நான் இறங்கும் போதே இப்போ கேட்டேன், இவன் யாருன்னு. ரொம்ப பிரமாதம். அவர் தான் என் கிரிக்கெட் வீரர் ஸ்ரீகாந்த். ஒர்க் பண்ண வந்தது நீ கிரிக்கெட்டுக்கு தான் அப்படின்னும் போது தான் உங்கள் ஷூட்டிங்லாம் வந்து அவர் பக்கத்துலேயே உட்காந்து எடிட் பண்ண ஒன்று தான் all the way for four நீங்கள் பண்ணீங்க. இப்போ மறுபடியும் அதே கேள்விக்கு வரலையே, அப்பா என்ன நினச்சார் உங்களை?
இல்லை, அந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா நான் ஏன்னா அவர் ஒளிப்பதிவாளராக என்னை அறிமுகப்படுத்திட்டார். அந்த காட்டுப்பட்டி சத்திரமும் நல்ல ஒரு சக்ஸஸ் ஆச்சு, நல்ல பேர் வந்தது.
அந்த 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 அது எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த டோட்டலாக அந்த சீரியல் முடிகிற ஸ்டேஜ், லாஸ்ட் டே ஷூட்டிங் வந்து மனோரமா வந்து அப்போ வந்து அதுக்கு ஒரு எண்டு வேணும் அப்படின்றதுக்காக அப்போது ஒரு ஒரு நம்ம அதுக்கு வந்து ஒரு ஹஸ்பண்டு கேரக்டர் வந்து நான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கரெக்டாக இன்னும் எத்தனை நிமிஷம் இருக்குது பண்ணுவோம். அப்போ 13 எபிசோட் தான் உங்களுக்கு. அப்போ எடிட்டர் ராஜு தான் எடிட் பண்ணார். அப்போ அவர் ஒருத்தர், ஆமாம், ஏன்னா அவர் தான் வந்து ஃபிலிம்லேயும் சரி டிவிலையும் வந்து நல்லா தெரிஞ்சவர்.
அன்றைக்கி சூப்பர் ஸ்டார் எடிட்டர் ராஜு.
ஆமாம், அப்போது அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், தூர்தர்ஷனில் இருக்கிறவங்க தான் மோஸ்ட்லி சீரியல்ஸில் வந்து கேமராமேனாக ஒர்க் பண்ணது. நம்ம ராஜுன்னு அந்த ராஜு இருந்தார், அப்போ ஹைதராபாத் தெலுங்கு ராஜு, அதுக்கப்புறம் வையாதுரை, நிறைய பேர் வந்து, ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் இந்த பற்றின்றதுனால அவங்க பண்ணாங்க. அப்போது அப்பா கிட்ட வந்து ராஜு சொன்னார், 8 நிமிஷம் தான் சார் இருக்குது பண்ணுறதுன்னு. அப்படியான டக்குன்னு என்ன கரெக்டாக அந்த 8 மினிட்ஸுக்கு ஒரு எழுதி சீனை எழுதி அழகாக அது லாஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதை எடுத்துக்கிட்டு இருக்கிறது நம்ம ஸ்டுடியோவில் தான் எடுத்தது. அந்த ஸ்டுடியோவில் தான் அது வந்து ஒரு கார்பெண்டர் செக்ஷன் மாதிரி இருந்தது. அதுக்கு வந்து அது சுத்தமாக தான் செட்டு போட்டு அது அந்த மனோரமா வீடு மாதிரி பண்ணி பண்ணார். அப்போ அதுக்கு அப்போ வந்து அப்பா பார்த்தால் பசுன்ற படம் வந்து அப்பா எடுத்து முடிச்சிருக்காரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் ஹீரோ வந்து ராமராஜன், இளையராஜா மியூசிக் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது படம், அதுக்கு முன்னாடி யுகதர்மம் பண்ணார், ரெண்டாவது படம். ஏன்னா அந்த காலத்தில் இளையராஜா வந்து நிறையா வாய்ப்புகள் தேடி அவர் இங்கே தேனம்பேட்டில் இருக்கும்போது நம்ம ஆழ்வார்பேட்டில் நாங்கள் இருந்தால் வாய்ப்புகள் தேடி வந்திருக்காரு. அப்போது இளையராஜா ஃபேமஸாக இருக்காருன்றோன்னா அப்பா வந்து இளையராஜா மியூசிக் போடலாமேன்னு சொல்லும்போது அவர் நானே வரேன்னு சொல்லிட்டு வந்தார். வந்து தான் யுகதர்மம் படம் ஃபஸ்ட்டு பண்ணார். அப்போது வந்து உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு, நீங்கள் என்ன கையில் கொடுத்தாலும் சரி உங்களுக்கு நான் ஒர்க் பண்ணுறதே பெரிய விஷயம். ஏன்னா உங்களுக்கு தெரியும் இளையராஜா வந்து மியூசிக் போட்டார்னா வந்து அவர் பாரதியார் அப்படி நிறைய பேர் பண்ணுறாங்க. அப்பா வந்து வசனங்கள்லேயே இருக்கும். ஆனால் அந்த வசனத்துக்கு தோந்தாப்புல பண்ணி கொடுத்தாரு. அந்த மாதிரி தான் பார்த்தால் பசுக்கும் பண்ணார். பண்ணி கொடுத்து அதில் வந்து 3 நாள் பிஸியாக இருக்கும்போது ரீரெக்கார்ட் பண்ணி கொடுத்தாரு. அதில் என்ன ஒரு விசேஷம்னா, ராமராஜன் ஹீரோ, இளையராஜா மியூசிக்கு, ராமராஜனுக்கு பாட்டு கிடையாது.
ஓ, ஆச்சரியமான விஷயம்.
ராமராஜனு இளையராஜா மியூசிக்கில் ராமராஜனுக்கே ஒரு பாட்டு இல்லை. ஹீரோயின் வந்து பல்லவி பண்ணாங்க. அதில் சந்திரசேகர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஒரு புது பொண்ணு அதில் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவங்களுக்கு தான் என்ட்ராசா யாரோன்னு பாட்டு அவங்களுக்கு தான் இருக்கும். பொன்மணி கண்ணுமணின்னு சொல்லிட்டு செந்தாமரைக்காக இவங்க டான்ஸ் ஆடுவாங்க இருக்கு. ஆனால் ராமராஜன் கிடையாது. ராமராஜன் ஒரு வக்கீலாக ஆக்ட் பண்ணார். அதில் அவர் தான் ஹீரோ. டோட்டலாக அவர் தான் பண்ணார். இவரை பொறுத்த வரைக்கும் ஏன் வந்து ஒரு அட்வொகேட் வந்து அவர் எப்படி ஒரு டுவேட்டு போடாருன்ற அவர் மைண்டில் வந்து அது கற்பனைக்கு கூட இல்லைன்னா அதுக்கு தான் வந்து எம்ஜிஆர் காலத்தில் வந்து ஹீரோயின் கற்பனை கூட அது பாட்டை வைக்கல.
ஸோ ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அப்பாவோட டைலாக்ஸ் உங்களுக்கு தெரியும். ஸோ அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து டைலாக்லாம் பேசினார், பேச வச்சார். அடுத்த படம் அவரை கேட்கும்போது ஐயோ வேணாம் எனக்கு கேஸ். ஏன்னா அவர் வந்து ஏன்னா ராமராஜன் பெரிய ஹீரோவாக இருக்கார், பெரிய ஹிட் ஆகிடுச்சு. ஐயோ நான் வேணாம் நான் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஒத்துக்கல. அப்போ தான் தானு வந்தார். தானு எனக்கு பழக்கம். ஏன்னா நிறைய அவரோட ஆரம்பத்தில் வந்து யாருன்ற படத்துக்குலாம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், அவரோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். அப்போ அவர் வந்து பார்த்துட்டு இந்த மாதிரி சொல்கிறார், ஏன் கையில் வெண்ணெயை வச்சுட்டு வெளியில் அலையிறீங்க, என்ன விஷயம்னு. இல்லை உங்கள் பையன் இருக்கான் பாருங்கள், பார்க்குறதுக்கு அழகாக இருக்கான், அவனை ஏன் ஹீரோவை நீங்கள் போடக்கூடாது, ஏன் அவன் ஒளிப்பதிவு எவ்வளோ அழகாக இருக்கான், அவனை எப்படி நான் நடிகராக கேட்குறது, நீங்கள் பேசுங்க அப்படின்னா. அப்புறம் கம்பர் ஜெயராமன் விட்டு எனக்கிட்ட கேட்க சொன்னாங்க. அப்புறம் நான் சொன்னேன், அவர் நிறைய பேரை அறிமுகப்படுத்தியிருக்காரு, எனக்கு இதில் ஒன்றும் அனுபவம் கிடையாது, அவர் என்ன நடிக்க வேண்டிய நம்பிக்கை இருந்தால் நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தான் ட்ரைனிங் பண்ணோம். ஸ்டுடியோலேயே வந்து பாலா ஜெயராம் மாஸ்டரை வச்சு டான்ஸு, தியாகராஜ மாஸ்டரு, அதுக்கு வசனங்களுக்கு வந்து கம்பர் ஜெயராமனை வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுத்தாரு. அது பண்ணி முடித்தோம். என்ன ஒரு விஷயம்னா, அந்த படம் பூஜை அப்போ நெடுஞ்செழியன் தான் வந்து தலைமைனார். அப்புறம் பாரதி ராஜா வந்து இருந்தார். நிறைய பேர் வந்தாங்க. நிறைய வந்து அப்போ இருக்கிற பிரபலங்கள் வந்து தலைமை தாங்கினாங்க, வந்து பேசினாங்க. அப்போது பாரதி ராஜா பேசும்போது இந்த பையனை இவர் அறிமுகப்படுத்தினா நான் அறிமுகப்படுத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் அப்பா வந்து பத்திரிகையாளர்கிட்ட அந்த ஸ்டுடியோ தேட்டரில் வந்து பேசும்போது, இவன் வந்து ஒளிப்பதிவாளராக இருக்கான், இவனை நான் நடிகனாக அறிமுகப்படுத்துகிறேன், சப்போஸ் அவன் வந்து இந்த படம் அவர் சொல்கிறாரு, இந்த படம் சரியாக போகலன்றதுன்னா அப்போ இவன் இதுவும் இருக்க முடியாது, அதுவும் இருக்குமா சுச்சுவேஷன் ஆகிடும் அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாரு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கொஞ்சம் பேர் தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. ராஜ் கபூர் பண்ணியிருக்காரு, ஹிருத்திக் ரோஷன் அப்பா பண்ணியிருக்காரு, அப்புறம் திரு இன்றைக்கி ஆமாம் பண்ணியிருக்காரு.
பல இந்திய படங்கள் பண்ணி
இளைய தளபதி விஜய்க்கே வந்து சந்திரசேகர் 4 படங்கள் கண்டினியூஸாக பண்ணி தான் அவருக்கு அந்த ரசிகன்ற படத்துக்கு அப்புறம் அவருக்கு வந்து இதில் வந்து சக்ஸஸ் ஆனவங்க ஒரு கம்மி. அப்பா வந்து என்ன ஹீரோவாக பண்ணுன்றப்ப அவரோட விஷயத்தை மறந்துட்டார் டோட்டலாக. வந்து அவருக்கு வந்து கதையில் என்ன ஆச்சோ தெரியல. அந்த படம் வந்து முதல்ல சீதா தான் ஹீரோவாக போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் சீதா டேட்டு கிடைக்கல, பார்த்திபன் படத்துக்காக புதிய பாதைக்கு போயிட்டாங்கன்னு உடனே அந்த டேட்ஸில் அப்புறம் என்ன பண்ணுறேன், இளவரசியை ஃபிக்ஸ் பண்ணாங்க. பல்லவி இன்னொரு ஹீரோயின். திரு வாசுராவ், என்னோடய கோபுரத்தர் வாசுராவ் தான் அறிமுகப்படுத்துகிற பாட்டெலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் என்னென்னா அவர் மறந்துட்டார். அவர் வந்து எத்தனை பேர் பண்ணாங்களோ அந்த கதையில் கான்சன்ட்ரேட் பண்ணாரா இல்லையே, டோட்டலாக வந்து அது இதாகிடுச்சு. படமும் சரியாக போகல. அவர் நினச்ச மாதிரியே நான் வந்து ஆனால் எனக்கு ஒரு தைரியம் இருந்து ஓகே ரைட் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வருஷம் படமே இல்லாமல் இருந்து அவர் எந்த அளவுக்கு அப்பாவுக்கு ஒரு வருத்தம் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா அவர் எடுக்கும்போது இந்த படம் எடுக்கும்போது நிறைய பேர் வந்தாங்க. ராமநாராயண்லேருந்து நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து, ஏன்னா நல்ல இப்போ டபுள் பே விளம்பரத்தை தான் வந்து கேட்டாங்க. அப்பா என்ன பண்ணார், இந்த பாரம் இந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், இப்போ யாரும் வந்து கூடாதுன்னு அப்படி ஆச்சு. அந்த விஷயத்தில் இப்போ போகல. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு வருஷம் கழித்து மலையாள படம் 2 பண்ணேன். அதுக்கப்புறம் சீரியலில் வந்து பண்ணி ஆரம்பித்து அப்படி வந்தோம்.
Sparkline Business Solutions presents the Corporate Quiz League 2025. So hurry up and register, and I'll see you there.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.